ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி எங்கே போகிறேன் அப்படின்னு சொன்னால், சிலோன் ஜம்இய்யத்துல் உலமாவால் ஜேர்னலிஸ்ட்மாருக்கான ஒரு media நைட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருப்பதாகவும் அதுக்கு நீங்கள் கட்டாயம் வாங்க அப்படின்னு சொல்லியும் இன்விடேஷன் எனக்கு வந்திருந்துச்சு. ஸோ அந்த இன்விடேஷனுக்கு பிறகு கைண்ட் ரிமைண்டர் அப்படின்னு சொல்லி மிக பொலைட்டாக நிறைய தடவை ரிமைண்ட் பண்ணி அவங்க எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இன்விடேஷனை எக்ஸெப்ட் பண்ணி நான் இன்றைக்கு ஜம்இய்யத்துல் உலமாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த media நைட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். இந்த சந்திப்பு வந்து தெஹிவல ரோஸ்வுட் சிலோன் வரவேற்பு மண்டபத்தில் தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிரிண்ட் media, அதே போல TV and radio, social media ரிலேட்டடான ஊடகங்களை மையப்படுத்தி பணியாற்றி கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட்மார் இந்த இடத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. குறிப்பா இந்த media நைட்டை பொறுத்தவரையில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சம்பந்தமான ஒரு தெளிவும் அவங்களோட பாதை சம்பந்தமான விளக்கங்களும் வழங்கப்பட்டது. இலங்கை பிரஜைகளுக்கு ஜம்இய்யத்துல் உலமா ஆற்ற சேவைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பா எங்க ஊடகவியலாளர்களுக்கான ஒழுங்கு விதிகள்ன்ற தலைப்பில் ஒரு உரையையும் ஜம்இய்யத்துல் உலமாட செக்ரட்டரி செஞ்சிருந்தாரு. அதே மாதிரி ஜம்இய்யத்துல் உலமாட தலைவரும் இங்க உரையாற்றிருந்தாரு.
நாங்க போனோம், ஜஹ்ரானை நீங்க கைது செய்யுங்கள் என்று சொன்னோம். எப்ப? ஜனவரி மாசத்துல. அது 2018ல இருந்து நாங்க இதை எச்சரிக்கை செய்து கொண்டே இருந்தோம். செய்யல. நீங்க செய்யாம எங்கட தலையில இதை கொண்டு வந்து போட்டீங்க. ஜனாசாவை உலகத்துல யாரும் இவ்வளவு துணிச்சலாக சொல்லல, நாங்க தான் சொன்னோம் ஜம்இய்யத்துல் உலமா இவற்றை ஜனாசாவை நாங்க எடுக்க மாட்டோம் என்று சொல்லி. ஏன்? நாங்க ஒரு நாளும் தீவிரவாதத்துக்கு அடிமையானவர்கள் அல்ல.
அதுக்கு பிறகு சில கொஸ்டின்ஸுக்கான ஆன்சரும் வழங்கப்பட்டுச்சு. இது மாதிரியான ஒரு media நைட் ஆல் சிலோன் ஜம்இய்யத்துல் உலமா இதுதான் முதல் தடவையாக செஞ்சிருக்கிறது என்று நான் நம்புறேன். இதுக்கு முதல்ல இஃப்தார் அப்படின்னு பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு media நைட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கும். இது உண்மையாகவே மிக சிறப்பானதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. நிறைய ஊடகவியலாளர்களை, நிறைய media ரிலேட்டடான ஆட்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இது இருந்துச்சு.
ஜம்இய்யத்துல் உலமா ஏன் மீடியாக்களை கூப்பிடணும்?
இன் ஃபியூச்சர் ஜம்இய்யத்துல் உலமா அண்ட் இந்த ஜேர்னலிஸ்ட்டும் சேர்ந்து பல முக்கிய விஷயங்களை செய்யறதுக்காகவும் இந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணப்பட்டதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே இந்த திட்டம் ஒரு நல்ல திட்டமாக நான் பார்க்கிறேன். ஸோ அந்த நல்ல திட்டங்கள் நிறைவேறணும் அப்படின்னு நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
யார் இறுதி நாளையும் அல்லாஹ்வை கொன்றும் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் நல்லதை மட்டும் சொல்லட்டும் அல்லது வாய் பொத்தி இருக்கட்டும்.
ஸோ இந்த media நைட் டின்னரோட கன்க்ளூஷனுக்கு வந்துச்சு. Thank you.